ஹலோ வீவர்ஸ், எட்நூறு வருடத்திற்கு பிறகு அதிசயமானது நடக்க போகிறது. மேலும் சபரிமலை ஐயப்பனுடைய அருள்வாக்கானது துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அது என்னங்க ஐயப்பன் வாக்கு? ஐயப்பனுக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது கார்த்திகை மாதம் என்று சொன்னாலேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு சபரிமலை ஐயப்பன் தான் ஞாபகத்துக்கு வருவார். எனவே அவருக்கு உரிய இந்த கார்த்திகை மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு எப்படியெல்லாம் அமைய போகிறது, ஐயப்பனுடைய அருளாசியால கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்க போகிறதா? ஏனென்றால் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வீடுகள்ல சுப நிகழ்ச்சிகளானது செய்யணும் அப்படின்னு பல ஏற்பாடுகளானது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனா ஏதாவது ஒரு வகையில தடங்களாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில நிறைய பாடத்தை பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே கற்றுக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்போது வேண்டுமென்றாலும் திசை திரும்பலாம். உடல் ஆரோக்கியமானது ரொம்பவே முக்கியம். உடல் ஆரோக்கியத்துல நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பல விஷயங்களானது உங்களுடைய கண் முன்னே பாத்தீங்கன்னா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பல விஷயங்களை பாத்தீங்கன்னா நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் துலாம் ராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. அதோடு ஐயப்பனுடைய அருளாசியால வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக ஐயப்பனுடைய அருளாசியால நீங்க நினைச்சபடி உங்களுடைய வீடுகள்ல எல்லா விதமான சுபமான விஷயங்களுமே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற புதன்கிழமையில இருந்து பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபது நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. எது செய்வதாக இருந்தாலும் ஒண்ணுக்கு பலமுறை யோசித்து பார்த்து நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும் என்பதால சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்துக்கணுங்க. உங்களுடைய திடீர் கோபத்தின் மூலமாக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா மன அமைதியானது பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாம யதார்த்தமாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட அவங்களுடைய மனசை காயப்படுத்தி விட்டுரும் என்பதால யாருக்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அப்போதுதான் குடும்பத்துல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. மேலும் கூடுமான வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து செல்வது எல்லாவற்றிலுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்ம கோபப்பட்டு அந்த இடத்துல கத்துவதால ஏதாவது நமக்கு பிரயோ பிரயோஜனம் இருந்தா கூட பரவாயில்லைங்க. அதனால எந்தவித பிரயோஜனமும் ஏற்பட போவது கிடையாது. அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா நமக்கு தான் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய மன அழுத்தத்திற்கும் நாம பார்த்தீங்கன்னா காரணமாகி விடுவோம் என்பதால உங்களுடைய கோபத்தை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வது எல்லாவற்றிலுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ண பண்ண தான் பார்த்தீங்கன்னா அவங்க இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற யோசனையானது அவங்களுடைய மனசுக்குள்ளேயே இருக்க கொடுங்க. ஸோ அதனால அவங்கள கொஞ்சம் விட்டு கொடுத்து ப பிடிக்க பாருங்க. அதாவது அவங்களுக்கு தினந்தோறுமே சொல்லி கொடுத்துட்டே இருங்க. டே டு லைஃப்ல பார்த்தீங்கன்னா எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்க தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுமே ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. மேலும் எந்த ஒரு செயலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை பார்த்தீங்கன்னா போராடி தான் முடிக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்தவித விஷயமுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிமையாக கிடைச்சிராதுங்க. துலாம் ராசி நேயர்கள் ஒரு சில சவால்களை கடந்ததுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா அதை உங்களால் பார்த்தீங்கன்னா சாதிக்கவே முடியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் தொழில் ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்கிறீங்க, அதில் தடைகள் வருது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறாதீங்க. ஓகே, இந்த தடைகள் வந்துருச்சா, இந்த தடைகளை நம்ம எப்படி சரி செய்யணும், என்ன தவறை நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்து அந்த இடத்துல அதை திருத்தி கொண்டு மீண்டும் அந்த விஷயங்களை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுல சக்சஸ் ஆகலாங்க. மேலும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு சில பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது நடக்க போகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு போட்டுட்டு இருக்கேன், கொஞ்சமாக பணத்தை சேர்த்தியும் வச்சிருக்கேன், ஆனால் நகை வாங்க போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு செலவு வந்துருது, அதனால பெருசாக என்னால் வாங்கவும் முடியல. அதே போல நகையுடைய ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்கு, ஏதாவது ஒரு தடையாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது தடைகளை தாண்டி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக முடிய போகிறது. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர்த்த பார்ப்பீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களை பார்ப்பீங்க, அதனால மனசு மனம் விட்டு பேசுவீங்க, சிரிப்பீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு விதமான உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க போகிறது. ஒரு சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்காக பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இல்லாமலும் இருந்து கொண்டு இருக்கு இல்லையா. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல பார்த்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமாவே இருக்குங்க.
ஒரு முறை நீங்க தான் விட்டு கொடுத்து பாருங்களேன், அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களுமே உங்களை பார்த்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க ஆரம்பித்து விடுவாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாம யார் பெரியவங்க அப்படிங்கிற காட்டணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. யாருடைய அன்பு பெருசு அப்படிங்கிறதை தான் நம்ம பார்க்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதற்காக நம்ம விட்டு கொடுத்து போவதால் பார்த்தீங்கன்னா ஒருபோதும் பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டது நடக்க போவது கிடையாது. ஸோ அதனால விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. வெளி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகிறது. அதாவது ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்க்கக்கூடிய உங்களுடைய ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், உங்களை வந்து ஒரு விதமாக கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய சில செயல்களானது அவங்கள வியப்படைய வைக்கும், உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா அவங்க மத்தியில் உயர்த்தி காட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு நீங்களுமே பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வீர்கள். அரசாங்க விவகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடிய போகிறது. அதாவது அரசாங்க ரீதியாக ஏதாவது வேலைகள் இருக்கு, அது பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமாக முடிய போகிறது. நவம்பர் இருபத்தி ஆறுக்கு மேல அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க இறங்கலாம், உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. குரு பகவானுடைய பார்வைகளானது சாதகமாக இருப்பதால திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்க போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா தடங்களும் தாமதங்களுமாவே இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது பணம் எல்லாமே இருக்கு, ஆனா இந்த ஒரு சுப நிகழ்ச்சியானது நடக்க மாட்டேங்குதே. இது ஒரு பெரிய வருத்தத்தை பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள தந்து கொண்டே இருக்கு. எத்தனையோ கோவிலுக்கு போயிட்டு அதே போல சொன்ன எல்லா பரிகாரத்தையுமே நான் செஞ்சுட்டேன், ஆனாலுமே எனக்கு எந்தவித நல்லதுமே நடக்கிற மாதிரியே தெரியல. இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருக்கு. இதனால என்னால தொழிலையுமே பெருசா கவனம் செலுத்த முடியல அப்படின்னு எல்லாம் ஒரு சில துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல திருமணமானது நடக்க போகுதுங்க. இருந்தாலுமே நூறு சதவீதம் உங்களுக்கு உறுதியாக சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்தும் குருவுடைய அமைப்பானது சாதகமாக இருக்கு, சுக்கிரனுடைய அமைப்பு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம், வளைகாப்பு போன்ற சுபமான பல நல்ல விஷயங்களானது நடப்பதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா சாத்தியமாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உறவினர்களுடைய வருகையால வீட்டுல மகிழ்ச்சியான சூழலானது ஏற்பட போகிறது. சிலருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. ஆனாலுமே உடல் நலன்ல கூடுதல் கவனத்தோட செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எந்த இடத்துலையுமே பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுங்க. அது உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சோ இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமையானது கூடுதலாகவே இருக்க போகிறது. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதாவது ஒரு நல்ல விஷயமாக இருக்கு, தொழில முன்னேற்றத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கடினமாக போராடலாம். நிச்சயமாக நடந்தே தீரணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கைகளுமே நம்முடைய மனசுல ஆழமாக இருக்கணுங்க. அப்போதுதான் அந்த விஷயத்துல நம்ம சக்சஸுமே ஆக முடியும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதலாக உழைக்க வேண்டுங்க. ஆனாலுமே அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. மேலும் பங்குதாரர்களால் வியாபாரத்துல பாத்தீங்கன்னா லாபமானது கூடுதலாகவே கிடைக்க போகிறது. அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடிய போகிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பாத்தீங்கன்னா கிடைக்க போகிறது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது இருக்க போகிறது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் துலாம் ராசிக்கு ஏற்பட போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.